அனைவருக்கும் வணக்கம். ஆடி வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு எப்படி எளிமையான முறையில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அம்மனுடைய வழிபாடு மிகவும் சிறப்பானது. அது varahi அன்னை வழிபாடு மட்டும் கிடையாதுங்க. நம்ம லக்ஷ்மி வழிபாடு செய்யணும், குபேர வழிபாடு செய்யலாம், மாரியம்மன் வழிபாடு செய்யலாம், அம்மனுடைய அனைத்து வழிபாடுமே நம்ம செய்யலாம். குலதெய்வ வழிபாடு முக்கியமாக செய்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நாளே உங்கள் வீட்டில் எப்படி பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாருமே நிச்சயமாக வச்சுருப்பீங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேயோ அல்லது மாலையிலையோ நீங்கள் நல்லா மாவிலை தோரணை கட்டி கொஞ்சம் வேப்பிலையை சேர்த்து மாவிலை தோரணை கட்டிக்கோங்க. கட்டிட்டு நிலைவாசலில் வந்து மஞ்சள் சந்தன குங்குமம்லாம் பொட்டு வைத்து அலங்காரம் செய்துட்டு அந்த நிலைவாசல் படியிலையும் மஞ்சள் குங்குமம் வைத்து மாக்கோலம் போடுங்க. மாக்கோலம் போட்டு நம்ம வந்து குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யணும். அங்கே ஒரு செம்புலையோ அல்லது ஒரு கிளாஸ்லேயோ அல்லது ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் கூட நீங்கள் வந்து தண்ணீர் விட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூள் 2-3 வேப்பிலை போட்டு நீங்கள் அந்த நிலைவாசல் வைப்பதும் மிகவும் ரொம்ப நல்லது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உருளி வைக்கணும். உருளி வைப்பது வந்து நிறைய பேர் வைப்பீங்க, நிறைய பேர் வந்து வைக்க மாட்டீங்க. வைக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து சுத்தமான தண்ணீர் விட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு ஒரு ஏலக்காய் மஞ்சள் போட்டு அதில் வந்து பூக்களால் அலங்காரம் செய்யணும். அதாவது ரோஜா பூ அல்லது நீங்கள் வந்து சாமந்தி பூ இந்த மாதிரி பூக்களால் போட்டு அலங்காரம் செய்து நம்மளுடைய வாசல்கிட்ட வைக்கிறது ரொம்ப நல்லது. கண் திருஷ்டி படாமல் இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுடைய இல்லத்தில் வந்து நிலைத்து இருக்கும். இப்போ உருளி பாத்திரம் இல்லாத பட்சத்தில் அந்த கண்ணாடி பவுலில் போட்டு நம்ம வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மண் பானை சின்னதாக நமக்கு கிடைக்கும். அதாவது உருளி பாத்திரம் அளவுக்கு நமக்கு வந்து மண்லேயும் கிடைக்கும். அதில் கூட நீங்கள் வைக்கலாம், ரொம்ப நல்லதான். வைத்துட்டு நிலைவாசல் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா வரவேற்பு அந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஏன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா நல்ல சக்தி நம்மளுடைய இல்லத்தில் வீட்டுக்குள்ளே வரும், குலதெய்வம் வரும் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம குலதெய்வம் வாசம் செய்கின்ற இடமும் நிலைவாசல் தான். அதனால் அந்த இடம் எப்போதுமே ரொம்ப சிறப்பாக வைத்திருக்க வேண்டும். அதற்கப்புறம் தான் பூஜை அறை. அதற்கப்புறம் பூஜை அறையில் போட்டு இருக்கிற படத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மல்லிகைப்பூ கொஞ்சம் கொஞ்சம் எல்லா படத்திற்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேப்பிலை வைங்க. அம்மன் படத்திற்கு வேப்பிலை வைத்துட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி வைக்க, அதாவது மாவிளக்கு தீபம் ஏற்றலாம், நெய் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம், நெல்லிக்கனி தீபம் ஏற்றலாம். இது போன்ற தீபங்கள் நீங்கள் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வைத்துட்டு சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக கூழ் வைக்கலாம். பால், பழங்கள், பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பாக இருக்கும். முடிந்தால் நம்ம வந்து நம்ம இன்னமும் கொஞ்சம் சாதங்கள், அன்ன சாதம் சொல்லுவோம் பார்த்திங்களா, லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி சாதங்கள் வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். நம்மளால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யணும். இப்போ வந்து varahi அன்னை வழிபாடு செய்பவர்கள் varahi அன்னைக்குன்னு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு உங்களால் என்ன முடியுதோ அதை நைவேத்தியம் வைங்க. அதாவது பானகம் கூட வைக்கலாம். வைத்துட்டு நீங்கள் வந்து குங்குமத்தால் வந்து varahi அம்மனுக்கு 108 போற்றிகள் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இப்போ லக்ஷ்மி தாயார் பூஜை பண்ணுறவங்க வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து தாமரை பூக்களால் அலங்காரம் செய்துட்டு அவங்களுக்கு நெய் தீபம் எப்போதுமே ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு அவங்களுக்கு வந்து 1 ரூபாய் நாணயத்தால் 108 நாணயத்தால் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லியோ அல்லது கனகதார சோஸ்திரம் சொல்லியோ அல்லது நீங்கள் வந்து சுவாமி பாடல்களை போட்டு கேட்டுகிட்டே நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேரர் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா குபேரருக்குரிய மந்திரங்கள் சொல்லி குபேரருக்குன்னு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் வழிபாடு செய்பவர்கள் குலதெய்வத்திற்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு செம்பில் வந்து தண்ணீர் வச்சுக்கோங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை என்று நம்ம வந்து குலதெய்வத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செம்பில் தண்ணீர் வைத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு கொஞ்சம் வேப்பிலை போட்டு நம்ம வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை என்று நம்ம மஞ்சளும் வேப்பிலையும் சேர்த்து ஒரு செம்பில் தண்ணீர் வைப்பது நமக்கு அந்தளவுக்கு நல்ல விசேஷமான பலன்களை கொடுக்கும். பூஜையில வைக்கலாம், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வைத்து குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றிட்டு குலதெய்வத்தோட பேர் 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் நீங்கள் எந்த அம்பாள் வழிபாடு செய்கிறீங்க, மாரியம்மன் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மாரியம்மன், சமயபுரத்தம்மன் மற்றும் கருமாரியம்மன் இந்த மாதிரி அம்மன் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்கள நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு கூழ் படைத்து, அதாவது அவங்களுக்கு வந்து கூழ் பானகம் இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அம்மனுக்கு வந்து வைப்போம். அம்மனுக்கு மாரியம்மனுக்கு வைத்துட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. மாரியம்மனுக்கு வந்து வேப்பிலையால் அலங்காரம் செய்யுங்க. எப்படி நம்ம பூக்கள் வைத்து எவ்வளோ அலங்காரம் செய்வோமோ அதே போல் வேப்பிலையால் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைத்து கூழ் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். மற்றும் நீங்கள் மற்ற கடவுளை வழிபாடு செய்கிறீங்க, முருகனை வழிபாடு செய்கிறீங்க வெள்ளிக்கிழமை என்று அப்படின்னு முருகனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு வெற்றிலை தீபம் கூட ஏற்றி வைத்துட்டு அவருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொறி, நம்ம மற்ற நைவேத்தியம் திணை மாவில் வைத்து கூட நம்ம வழிபாடு செய்வோம். திணை மாவில் வந்து தேன் கலந்து வைப்போம். அப்புறம் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், செவ்வாழை வாழைப்பழம், மாதுளம்பழம் இதெல்லாம் அவருக்கு வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வழிபாடும் உங்களுக்கு ஒவ்வொரு பலன்களையும் நிச்சயமாக கொடுக்கும். எல்லா வழிபாடுமே நம்ம வந்து சேர்த்தும் கூட செய்யலாம். எல்லா கடவுளுக்கும் வந்து அலங்காரம் செய்துட்டு தீபங்கள் ஏற்றி வைத்து பொதுவாக நம்ம சுவாமிக்கு வந்து கூழ் அல்லது ஏதாவது முடித்த சர்க்கரை பொங்கலை சுவாமிக்கு படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். நம்ம வந்து இஷ்ட தெய்வமாக நினைத்தும் ஒரு தெய்வத்தை நினைத்தும் வழிபாடு செய்யலாம். பூஜையில் எல்லா சுவாமிக்குமே ஒரே வழிபாடாகவும் நம்ம செய்யலாங்க. நீங்கள் வந்து மனதார மனமுருகி பிரார்த்தனை செய்யும்போது எல்லா கடவுளுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு எப்போதுமே வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் தனித்தனியாக விருப்பப்பட்டு நீங்கள் வந்து ஒரு சில பேர் வராகினே வழிபாடு செய்வீங்க, ஒரு சில பேர் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி பூஜை மட்டும் செய்வீங்க, ஒரு சில பேர் குலதெய்வத்திற்கு மட்டும் வழிபாடு செய்வீங்க. இப்படி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக வழிபாடு செய்வாங்க இல்லையா? இப்போ இல்லை, நான் பொதுவாக வந்து எல்லா தெய்வத்திற்கும் ஒரே விதமாக தான் நான் வழிபாடு செய்வேன் அப்படி இருக்கும் பக்தர்களும் ஏராளம். அவங்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் வந்து எப்பயும் போல் நிலைவாசல் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து விளக்கேற்றி வைத்துட்டு பூஜையில் எல்லா படங்களையும் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லா படத்திற்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துட்டு பூ நீங்கள் கதம்பம் வாங்குறீங்களோ மல்லிகை பூ வாங்குறீங்களோ எந்த பூக்கள் வாங்குறீங்களோ அந்த பூக்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி நீங்கள் சுவாமி படத்திற்கு எல்லா படத்திற்கும் வைத்து விளக்கு எல்லா விளக்குக்கும் வச்சிருங்க. வைத்துட்டு அதற்கப்புறம் வந்து நீங்கள் வேப்பிலை இருக்குது பார்த்தீங்கன்னா அம்மன் படத்திற்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேப்பிலை வச்சுருங்க. ஒரு செம்பில் வந்து தண்ணீர் ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் போட்டு கொஞ்சம் குங்குமம் போட்டு அதுக்கப்புறம் வந்து வேப்பிலை கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள் அதை சுற்றி நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு அப்புறம் அதற்கப்புறம் வந்து தீபங்கள் ஏற்றுங்க. குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, மற்ற அகல் விளக்கு நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா எல்லா தீபத்தையும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. என்னென்ன நீங்கள் பொதுவாக உங்கள் பூஜை அறையில் ஏற்றுவீங்களோ ஏற்றி வச்சுக்கோங்க. பொதுவாக ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்க முடியும் அப்படின்னா வச்சுருங்க. அதற்கப்புறம் வந்து தாம்பூல செட்டு வைக்க முடியும் அப்படின்னாலும் வச்சுடுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பானகம் வைக்க முடியும் அப்படின்னாலும் வச்சுடுங்க. கூழ் வைக்க முடியும் அப்படின்னாலும் வச்சுக்கோங்க. எதுவுமே வைக்க முடியலைங்க அப்படின்னா கல்கண்டு அவலாவது வச்சுடுங்க. வைத்துட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் துளசி போட்டு கொஞ்சம் ஒரு பச்சை கற்பூரம் தொட்டு போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ஏலக்காய் கூட முடிச்சு அதில் போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடுங்க. கட்டாயமாக பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை என்று வழிபாடு செய்யும்போது பத்தி சாம்பிராணி கட்டாயமாக காட்ட வேண்டும். சாம்பிராணி வீடு முழுவதும் நீங்கள் காட்டுங்க. காட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து மணி அடித்து சுவாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிக்கும்போது மணி அடித்து சுவாமி கும்பிட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கற்பூர ஆரத்தி மட்டும் காமிச்சிக்கோங்க. இல்லை நான் கற்பூர ஆரத்தி எங்கள் வீட்டில் காட்ட விட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் சாம்பிராணி மட்டும் காமிச்சிட்டு நீங்கள் வந்து சுவாமியை வந்து கையெடுத்து கும்பிட்டு வழிபாடு செஞ்சாலே போதும். அவங்களுடைய ஆசை வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் இந்த aadi velli வழிபாடு. எளிமையாகவும் வழிபாடு செய்யலாம், உங்களால் முடிஞ்ச அளவுக்கும் வழிபாடு செய்யலாம். இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் பிரம்மாண்டமாக வழிபாடு செய்வேன் அப்படின்னா கூட வழிபாடு செய்யலாங்க. எல்லாமே அவங்கவுங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இருக்கிறது. நம்ம வந்து ரொம்ப எளிமையானது இதுதான். பொதுவாக இப்படி தான் எல்லாருடைய வீட்லேயும் வந்து வழிபாடு செய்கிற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கும். இப்படி வழிபாடு செய்துக்கோங்க. அன்னையோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த aadi velli வந்து எல்லா தெய்வத்திற்கும் உரிய நாள். அது முக்கியமாக இந்த இரண்டாவது aadi velli நினைக்கிறேன். இது தேய்பிறை சஷ்டியோட நமக்கு வருது. முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளையும் தவற விட்டுறாதீங்க. முருகனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். முருகனுக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க முருகன் பக்தர்கள் அனைவரும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.